அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயாவுக்கு சண்டே நடந்த அக்ஷயாவுக்கு, அதாவது இன்று நடந்த அக்ஷயா குழுக்களுக்கு நம்ம ஒரு சிறந்த கணிப்பாக ஒரு நாலு டிஜிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு எடுத்த இந்த சார்ட்டு தான் இது. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த ஒரு நாலு டிஜிட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆறு நம்பருங்களை வந்து கொடுத்துருந்தோம். அந்த ஆறு நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஒன் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். இந்த நம்பர் வந்து எக்ஸாக்டாக இன்றைக்கி ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னா, இந்த டபுள் ஒன் சிக்ஸ் ஃபோரு இன்னையோட அக்ஷயா ரிசல்ட்டில் எயிட் ஒன் ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த எயிட் ஒன் ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இன்றைக்கி ரிசல்ட்டில் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்களா இருந்திருந்தால் அந்த ஒன் சிக்ஸ்டி ஃபோரை ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தால் நல்ல ஒரு த்ரீ டிஜிட்டாவது கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதுலேயே கடைசியாக பார்த்தீங்கன்னா எண்பது எழுபத்தி ரெண்டு எண்பது அறுபத்தி நாலுங்கிற ஒரு ஃபோர் டிஜிட்டுமே கொடுத்துருந்தேன். சரிங்களா? அதில் லாஸ்ட்டாக கொடுத்த எண்பது அறுபத்தி நாலுங்கிற நம்பர் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த எண்பது அறுபத்தி நாலு இன்றைக்கி என்ன மாதிரியான ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பில் போயிருச்சு. ஓகேங்களா? அதனால் இது நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது. பட் வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ஒரு ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங் வந்து கொடுத்துருக்கேன். இதனோட கண்டினியூ வீடியோ வந்து திரும்பவும் வரும், அதை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வந்து விருப்பமான ஒரு கணிப்பு இருக்கோ, என்ன வந்து உங்களுக்கு கமெண்ட் இருக்கோ, அதை வந்து என்னோட எனக்கு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய பொழுது அனைவருக்கும் சிறந்த நல்ல நாளாக அமைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அடுத்து நம்ம கண்டினியூ வீடியோ வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். Thank you. அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டிஜிட் கணிப்பு வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய வின்வின் ட்ராவுக்கு ஒரு ஃபோர் டிஜிட் சிறந்த கணிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்து இந்த கணிப்பை எடுத்திருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுற பட்சத்தில் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து எடுத்து நம்மளோட வாழ்வை வாழ்வாதாரத்தை நம்ம மேம்படுத்திக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மேலும் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய த்ரீ டிஜிட் வீடியோ அல்லது ஷார்ட்ஸ் வீடியோ அல்லது ஃபோர் டிஜிட் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து கண்டிப்பாக வந்து நிற்கும். சரிங்களா? அதனால் நம்ம புதுசாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க சேனல் நல்ல ஒரு வின்னிங் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆல் போர்டு கொடுத்துட்ருக்கோம். த்ரீ டிஜிட் வந்து நல்ல ஒரு ட்ரிக் வந்து மெத்தேடு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டினியூவாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு நல்லது நடக்கும், கண்டிப்பாக அதை எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நாளைக்கு நடக்கக்கூடிய வின்வின் ட்ராவுக்குண்டான எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிற குழுக்களுக்கு ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதற்கு முன்னதாக நான் வந்து இப்போ இன்றைக்கி இதற்கு முன்னாடி வீடியோ வந்து ஒன்று பதிவிட்டிருந்தேன். அதில் என்ன நம்பர் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு பாக்ஸுன்னு சொல்லிட்டு இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருப்பேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். நாளைக்கு நீங்கள் த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவராக இருந்தால் ஐநூற்றி அறுபத்தி எட்டுங்கிற ஒரு த்ரீ டிஜிட் நம்பர் எடுத்து கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபோர் டிஜிட் கணிப்புக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் நமக்கு இந்த செப்டம்பர் மாதம் வந்திருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்குது. இந்த க்ளூவில் இன்றைக்கி வந்து என்ன ரிசல்ட் வந்திருக்கு, அக்ஷயாவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அக்ஷயாவுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு. ஓகேங்களா? அந்த நம்பரை தான் நான் உங்களுக்கு இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். இதற்கான டாப் க்ளூ வந்து என்னவா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இதற்கான டாப் க்ளூ வந்து எட்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூவில் இன்றைக்கி ரிசல்ட் வந்து ஃபைண்ட் அவுட் ஆன மாதிரி நான் வந்து ஒரு கெஸிங் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அடுத்து இந்த எட்நூற்றி அஞ்சு கீழே போனால் என்ன மாதிரியான ஒரு டவுன் க்ளூவில் வரலாம் அப்படின்னு பார்த்தா எட்நூற்றி அஞ்சுங்கிற டாப் க்ளூ கீழே டவுனில் போகும்போது தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு டவுன் க்ளூவை பேஸ் பண்ணி வரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இங்கே நம்ம எட்நூற்றி அஞ்சுங்கிற ரிசல்ட்டில் அஞ்சுக்கு கீழே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எயிட் சிக்ஸ் ஒன் ஃபோர் அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கும். அதுதான் இன்னையோட அக்ஷயா ரிசல்ட்டில் எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறுங்கிற ரிசல்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம கஸ் பண்ணக்கூடிய இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு. இந்த எட்நூற்றி அஞ்சு கீழே வரும்பொழுது தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு வந்தால் இந்த த்ரீ ஃபோர் டபுள் ஃபைவ்ங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பராக எனக்கு தெரியுது. அதனால் இந்த நம்பருக்கு ஒரு கெஸிங் இருக்குது, நல்ல ஒரு க்ளூவும் இருக்குது. எட் இன்றைக்கி வந்த அக்ஷயா ரிசல்ட்டில் எட்நூற்றி அஞ்சுங்கிற டாப் க்ளூக்கு பாட்டம் க்ளூ ஒன்பது, இந்த நாளைக்கு வரக்கூடிய கணிப்புன்னு நம்ம எடுக்கும்போது தொள்ளாயிரத்தி அஞ்சுங்கிற நம்பருக்கு பாட்டம் க்ளூ எட்டுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கணிப்பாக இது அமையும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறேன். இந்த நம்பர் இன்றைக்கி டி போர்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு, அதற்கு வந்து நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய டி போர்டு வந்து மூணு. சரிங்களா? அடுத்து ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, அந்த ஒன்றுக்கு நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஏ போர்டு அஞ்சு. சரிங்களா? அதே போல் நாளைக்கு நமக்கு பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு எதிர்பார்க்கக்கூடிய எண் வந்து அஞ்சு. ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி வந்து ஆறுங்கிற சி போர்டுக்கு நாளைக்கு நாலுங்கிற சி போர்டு வந்து கண்டிப்பாக வரலாம் அப்படிங்கிறத நான் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அடுத்து நமக்கு இந்த ஆறு ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய ரிஸ் இடங்களில் வந்த ரிசல்ட்டை இன்றைக்கி நாலாவது ஸ்லாட்டில் வந்த ரிசல்ட்டு தான் இந்த எயிட் ஒன் ஃபோர் சிக்ஸ் அப்படிங்கிற ரிசல்ட். எதிர்பார்க்கக்கூடிய நாளைக்கு கணிப்பு கண்டிப்பாக நமக்கு இந்த இடத்துல கண்டிப்பாக ஃபைண்ட் அவுட் ஆகுதுங்கிறதுனால நம்ம பர்டிகுலராக இதனோட பாட்டம் அண்ட் டாப் க்ளூ வந்து நல்லா மேட்சிங்காக இருக்குது. ஓகேங்களா? எட்நூற்றி அஞ்சுங்கிற பாட் டாப் க்ளூக்கு பாட்டம் க்ளூ ஒன்பது, அதனோட ரிசல்ட் வந்து இன்றைக்கி என்ன வந்திருக்குன்னா எயிட் ஒன் ஃபோர் சிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாப் க்ளூவில் தொள்ளாயிரத்தி அஞ்சுங்கிற நம்பருக்கு பாட்டம் க்ளூவில் எட்டுங்கிற ஒரு க்ளூ நம்பர் இருக்குது. அப்போ நாளைக்கு நமக்கு த்ரீ ஃபைவ் ஃபைவ் ஃபோர் அப்படிங்கக்கூடிய எக்ஸாக்டான ஒரு ஃபோர் டிஜிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். இன்னொரு விஷயம், இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப ஸ்பெஷலான மாதமாக இருக்கும். ஏன்னா செப்டம்பர்லேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் வந்து இந்த லைன் பை லைனாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த அக்டோபர் மாதத்தை ஸ்பெசிஃபிக்காக நாளைக்கு கணிப்பு வந்து கண்டிப்பாக நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதில் வரக்கூடிய எண்கள் என்ன மாதிரி எண்களாக நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா அந்த நம்பரை உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய த்ரீங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கலர் வைஸ் நான் மார்க் பண்ணி இந்த எந்த நம்பருக்கு எந்த நம்பர் எக்ஸாக்டாக வந்திருக்கோ அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த த்ரீ ஃபோர் டபுள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை நான் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். த்ரீ ஃபோர் டபுள் ஃபைவ்ங்கிற நம்பரை த்ரீ டபுள் ஃபைவ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதுகிறேன். ஓகேங்களா? அடுத்து இருக்கக்கூடிய எண் வந்து six one nine eight six zero five two one six zero seven five one one double eight அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? அடுத்து டூ செவன் த்ரீ எயிட் அப்படிங்கக்கூடிய இந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆறு எண்களையுமே நான் வந்து இந்த இடத்துல எப்படி எக்ஸாக்டாக வரும் அப்படிங்கிறத இந்த ஆறு நம்பரை உங்களுக்கு டைப் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதில் நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இன்றைக்கி மேஜராக வரக்கூடிய ஒரே ஒரு எண், பர்டிகுலராக ஒரே ஒரு எண் வந்து ரொம்ப மேஜராக இருக்குது. அந்த ஒரு எண் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த அஞ்சு அப்படிங்கக்கூடிய எண் வந்து மேஜராக வந்து ப்ளே ஆகுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? இந்த அஞ்சு எகெயின் வந்து இந்த எட்டு அப்படிங்கிற நம்பருமே எனக்கு அதிகமாக ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஸோ வந்து நாளைக்கு ஆல் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய ரெண்டு எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நாளைக்கு ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தா எட்டு, இந்த சார்ட்லேயுமே இந்த அஞ்சுங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு மேஜராக நம்ம இருக்கக்கூடிய இந்த ஆறு ஸ்லாட் எடுத்திருக்கோம். இந்த ஆறு ஸ்லாட்லேயுமே அதிகபட்சமாக என்ன இருக்கக்கூடிய எண் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சுங்கிற நம்பர் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஸோ வந்து நாளைக்கு அஞ்சு எட்டுங்கிற ஆல் போர்டு நம்பர் கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அஞ்சு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆல் போர்டு நம்பர் வந்து கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். அதை நான் உங்களுக்கு கீழே எழுதி போடுறேன்.
நாளைக்கு ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அல்லது எட்டு அப்படின்னு சொல்லி வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சுங்கிற ஒரு ஏபிபிசி வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கண்டினியூ வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து என்ன விஷயம் சொல்லியிருந்தோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ரிசல்ட் எக்ஸாக்டாக இந்த பர்டிகுலரான இடங்களில் இருந்து தான் நமக்கு ரிசல்ட் வந்ததுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? என்ன விஷயம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளாரிட்டியாக விஷயம் சொல்கிறேன், அதை பாருங்கள். இந்த ஒன் செவன் ஜீரோ அப்படிங்கக்கூடிய இந்த எண், ஓகேங்களா, இந்த ஒன் செவன் ஜீரோ அப்படிங்கிற இந்த எண் நேற்று ஜீரோ எழுபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு கீழேருந்து மேலுன்னு வந்த மாதிரி இன்னையோட ரிசல்ட் வந்து இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆகி சிக்ஸ் ஒன் ஃபோருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆகி வந்திருக்கு. அப்படின்னு பார்த்தா நாளைக்கு இந்த இடத்துல வரலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பை வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒரு த்ரீ டிஜிட் ட்ரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபைவ் சிக்ஸ் எயிட், ஓகேங்களா, இந்த ஃபைவ் சிக்ஸ் எயிட்டுங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். அதனால் நாளைக்கு இந்த ஃபைவ் சிக்ஸ் எயிட்டுங்கிற நம்பர் வந்து த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக எடுத்து பயன்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ five six eight, sorry brother, five six eight அப்படிங்கிற நம்பர் வந்து நாளைக்கு கொடுக்கக்கூடிய இந்த த்ரீ டிஜிட்டு. ஓகேங்களா? நாளைக்கு த்ரீ டியில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நாளைக்கு த்ரீ டிஜிட்டில் சிங்கிள் ஷாட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் எயிட்டுங்கிற ஒரு த்ரீ டிஜிட்டை வந்து கண்டிப்பாக எல்லோரும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் பாக்ஸில் வந்தால் நீங்கள் த்ரீ டிஜிட்லேயுமே எடுத்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த சார்ட் வந்து முழுமையாக பாருங்கள். கொஞ்சம் ஏதாவது புரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். நாளைய பொழுது அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரணுங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.